கெம்ப்ளாஸ்ட் சன்மார்க் இந்த நிறுவனம் வந்துட்டு சன்மார்க் குழுமத்தினுடைய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி பன்னெண்டுல பங்குச்சந்தையிலிருந்து வந்து டீலிஸ்ட் ஆயிடுச்சு. இரண்டாயிரத்தி எட்டு இருபது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த அந்த எக்கனாமிக் கிரைசிஸ்ல மிகவும் பாதிக்கப்பட்ட நிறுவனம் நஷ்டத்தை சந்தித்ததுனால இரண்டாயிரத்தி பன்னெண்டுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறுபடி இந்த பங்குச்சந்தைகள்ல லிஸ்ட் ஆகுது. கிட்டத்தட்ட எண்ணூறு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகுது. அங்கிருந்து மூணரை ஆண்டுகளுக்குள்ள ஐம்பது விழுக்காடு இறங்கி இன்னைக்கு தேதிக்கு நானூறு ரூபாய் பக்கம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இந்த நான்கு ஆண்டுகளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது சைட்வேஸ் ட்ரெண்ட் அப்படிம்பாங்க. மேலே கட்டும் பண்ணாது, கீழேயும் போகாது, அப்படியே சைடில் போயிட்டு இருக்கும். அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துடைய வணிகம் என்ன, லாபம் எங்கிருந்து வருகிறது, இதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் இருபத்தொன்பது ரூபாய் கட்டணம் கட்டி இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதான். நீங்களும் எப்படி நம்மளுடைய அந்த உறுப்பினராக ஆகிறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல Chemicals and Plastics India Limited அப்படிங்கிற நிறுவனமாக தொடங்கப்படுது. அதிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிவிசி ரெசின்ஸ் முதல் முதலில் தமிழ்நாட்டில் மேட்டூர்ல இருக்கக்கூடிய ஃபேக்டரியில தான் வந்துட்டு பிவிசி ரெசின்ஸ் மட்டும் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக தொடங்கப்படுது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல எம்சிஐசி அப்படிங்கிற நிறுவனம், கெமிக்கல்ஸ் அண்ட் பிளாஸ்டிக்ஸ் நிறுவனம், இது இரண்டும் வந்துட்டு ஒன்னாக சேருது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல பிவிசி ரெசின்ஸினுடைய கெப்பாசிட்டி அறுபதாயிரம் டன்ஸ் பர் ஆனமாக கூட்டுறாங்க. இரண்டாயிரத்தி மூணுல தான் கோத்தாரி பெட்ரோ கெமிக்கல்ஸினுடைய காஸ்டிக் சோடா ஃபெசிலிட்டி காரைக்காலில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை இவங்க வாங்குறாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுல கிரீன்ஃபீல்டு அந்த எஸ்பிவிசி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மெயின் ப்ராடக்ட் அது தொடங்கப்படுது. அதற்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, பங்குச்சந்தையிலிருந்து தான் வெளியே போகுது. இரண்டாயிரத்தி பதிமூணுல தான் மேட்டூர்ல இருக்கையும் வந்துட்டு அதை மூணு லட்சம் டன் பர் ஆனமாக அந்த இருந்தக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியை கடலூர்லேயும் வந்துட்டு திறக்கிறாங்க. மேட்டூர்ல பேஸ்ட் பிவிசி அந்த இதை வந்துட்டு அறுபத்தாறாயிரம் டன் பர் ஆனமாக கூட்டுறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு என்று சொல்லக்கூடிய அந்த புது அந்த கெமிக்கலுக்கான பிளான்ட்டை மேட்டூர்ல வந்துட்டு இதுல இருந்து டிமெர்ஜ் பண்ணி உருவாக்குறாங்க. சிசிவிஎல் என்று சொல்லக்கூடிய கெம் கெம்பிளாஸ்ட் கடலூர் இருக்கக்கூடிய நிறுவனம் வந்துட்டு மொத்தமாக இவங்களே வந்து வாங்குறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறுபடியும் நம்மளுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ்ல ஐபிஓவும் வருகிறது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பிவிசி அந்த ரெசின்ஸினுடைய கெப்பாசிட்டி நாற்பத்தி ஓராயிரம் டன்னாக வந்து உருவாக்க ஐ மீன் கூட்டியிருக்காங்க. இப்போ இந்த நிறுவனத்துடைய ஃபேக்டரிஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர்ல, பேரிகையில, காரைக்காலில், கடலூர்ல இங்கே தான் இருக்கு. தமிழ்நாடு, புதுச்சேரி இதுக்குள்ளதான் இருக்கிறது. மேட்டூர் தான் நான் சொன்ன மாதிரி முதன் முதல்ல தொடங்கினதால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பிவிசினுடைய மொத்த கெப்பாசிட்டி அறுபத்தி ஆறு kilo ton per annum, hydrogen peroxide வந்துட்டு முப்பத்தி நாலு கிலோ டன் பர் ஆனம், குளோரோமீத்தேன் அந்த மாதிரி இவங்களுடைய நாலு மெயின் ப்ராடக்டாகவே மேட்டூர்ல தயாரிக்கப்படுது முப்பத்தைந்து kilo ton per annum. Refrigerant gas அதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் தான். பேரிகையில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் பர் ஆனம், காரைக்காலில் அந்த இடிசி, கடலூர் தான் மெயினாக இவங்களுடைய இப்போ விற்கக்கூடிய அந்த மெயின் ப்ராடக்டான சஸ்பென்ஷன் பிவிசி முந்நூற்றி முப்பத்தி ஒரு kilo tons per annum, paste P V C நாற்பத்தி ஒரு கிலோ டன்ஸ் பெர் ஆனம். இவங்களுடைய இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்வர்ட் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லி நிறுவனங்களுக்கு சொல்லுவாங்க. ஃபார்வர்டுனா அதை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணதை அதை சப்ளை செயினுக்கு அனுப்புறது, பேக்வர்ட்னா உங்களுடைய ரா மெட்டீரியல்ஸை இவங்களே வந்துட்டு உருவாக்கிக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய எல்லா பொருளுக்குமான அந்த பேக்வர்ட் இன்டகிரேஷன் கிட்டத்தட்ட டோட்டலி இவங்க வந்து இன்டகிரேட்டட் ஒரு கம்பெனி. எதுக்கெல்லாம் வந்துட்டு மொத்த பேக்வர்ட் இன்டகிரேஷன் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பிவிசி, காஸ்டிக் சோடா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கோத்தாரி பெட்ரோ கெமிக்கல்ஸ்லேருந்து வாங்கினது, ஹைட்ரஜன் பராக்சைடு, குளோரோமீத்தேன் இதற்கெல்லாம் வந்துட்டு பேக்வர்ட் இன்டகிரேட்டட். பட் மெயின் ப்ராடக்டான சஸ்பென்ஷன் பிவிசிக்கு இன்னும் பேக்வர்ட் இன்டகிரேஷனில் இதற்கு ரா மெட்டீரியலுக்கு மற்ற நிறுவனங்களை சார்ந்து தான் இருக்காங்க. நம்ம பார்த்த அனைத்தையுமே வந்துட்டு இந்த குவார்ட்டரில் சமீபத்தில் முடிந்த குவார்ட்டரில் எப்படி வந்து வருமானம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வைத்து பார்க்கும்பொழுது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சஸ்பென்ஷன் பிவிசி அவங்களுடைய மெயின் ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஐநூற்றி இருபத்தி ஏழு கோடி அதிலிருந்து தான் வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் பல நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல ஹைட்ரஜன் பராக்சைடு இது மாதிரி பல ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் சேர்ந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி. அதே நேரத்தில் வேல்யூ ஆடட் கெமிக்கல்ஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டில் இருக்கக்கூடிய இதே காலாண்டில் இப்போ இருக்கக்கூடியது பாதி அளவில் தான் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் இருந்தது. பொதுவாக நம்ம காஸ்மோ ஃபிலிம்ஸு பாலிப்ளெக்ஸ்லாம் பார்க்கும்போதே பார்த்துப்போம் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸுக்கு உண்டான மார்ஜின் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து இரண்டு மடங்காக கூடியிருக்கிறது மிகவும் நல்ல விஷயம். ஏன்னா அப்பவும் இதே அளவு தான் சஸ்பென்ஷன் பிவிசி இருந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபது விழுக்காட்டுக்கு மேலே இதை சார்ந்து இருக்கும் பொழுது இப்போ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸுக்கு நல்ல ஒரு மார்ஜின் இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு டிரான்சிஷன் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ இதனுடைய எண்ட் யூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி பேஸ்ட் பிவிசி ரெசினுக்கு இவங்க வந்துட்டு ஒரு லட்சம் metric per ton metric ton per annum வந்துட்டு கெப்பாசிட்டி இருக்குன்னு பார்த்தோம். இது வந்து ஃபுட்வியரில் இந்த செருப்புகள் ஒட்டக்கூடியது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோ அண்ட் ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கக்கூடியதில் இந்த சோஃபா இருக்கக்கூடியதில் இது வந்துட்டு பயன்படுது. ஆர்டிஃபிஷியல் லெதர் ப்ராடக்ட்ஸ், அந்த க்ளவுஸ் இருக்கும் இல்லையா, லெதரை வச்சுட்டு ஆர்டிஃபிஷியல் லெதர் மூலமாக உருவாக்கக்கூடியதில் ஒட்டக்கூடியது. அப்புறம் இந்த மேட்ஸ், இதெல்லாம் வந்துட்டு இவர்களுடைய பயன்பாடு இருக்கிறது. அதே போல் இந்த கஸ்டம் மேனுஃபேக்சரிங் சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ், புது நம்ம ஹைட்ரோ சில மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மசூட்டிக்கலில், ஆக்ரோ கெமிக்கல்ஸில், ஃபைன் கெமிக்கல்ஸ், இது வந்து ரொம்ப கம்மியான ஒரு கெப்பாசிட்டி தான், நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் பெர் ஆனம். அதே நேரத்தில் வேல்யூ ஆடட் கெமிக்கல்ஸில் காஸ்டிக் சோடாவாக இருக்கட்டும், ஹைட்ரஜன் பர் ஆக்சைடு, குளோரோமீத்தேன், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுலேயே காஸ்டிக் சோடா நம்ம கோத்தாரி பெட்ரா கெமிக்கல்ஸ்லேருந்து வாங்கினாங்கன்னு சொன்னோம். அதுதான் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் metric per metric ton per annum. அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் பதிமூணு விழுக்காடு. சஸ்பென்ஷன் பிவிசி நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி அதுல இருந்தால் அறுபத்தி ரெண்டு விழுக்காடு வந்துட்டு இருக்கு, இன்னுமே நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வந்துட்டு அதிகமாக இருந்தால் மூணு மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் பெர் ஆனம். அதுதான் மெயினான ஒரு ப்ராடக்ட். இந்த நிறுவனங்கள், இது மாதிரி நிறுவனங்கள் கெமிக்கல் நிறுவனம் பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ஜின். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து மார்ஜினுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காங்க அந்த கெமிக்கல் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ்னால. ஆனால் அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ஜின் மிகவும் குறைந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பர்சன்டேஜ் மார்ஜின். அதனால் கடன் அதிகமாக இருக்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் கட்டும் போது அது வந்து லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. இந்த நிறுவனமானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த முடிந்த நிதியாண்டில் லாஸ் காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி இப்போ கடந்த இரண்டு குவார்டருமே லாஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த பங்கு விலை இறங்கிறதுக்கான காரணமாக இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல மட்டும் தான் இவங்க லாபம் ஈட்டிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இருக்கிறது, ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறதுனால அது வந்துட்டு ஆக்சுவல் ப்ராஃபிட் ப்ராஃபிட் கையில் வர வேண்டியது வந்து நஷ்டமாக தான் வருது. இப்போ இதை மனசில் வச்சுட்டு இதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஆவரேஜ் எராட்டிக்கான ஒரு top top down I mean up and down மூவ்மெண்ட்டாக தான் இதனுடைய ப்ராஃபிட் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம்னா இருக்கிறதுலேயே ஓரளவுக்கு சேஃபஸ்டான மார்ஜின் என்ன அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டு அதிலிருந்து பண்ண முடியுமா, அதாவது ஒருவேளை லாபத்துக்கு திரும்பினால். இப்போ உங்களுடைய லாபம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்பது விழுக்காடு பத்து விழுக்காடு ஒஸ்ட் கேஸ் மார்ஜின்ங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்கிறதுலே லீஸ்ட்டு. இப்போ திரும்ப மார்ஜின் அஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்திருக்கு அப்படின்னு வச்சாலும் பத்து பர்சன்டேஜ் வருவாங்கன்னு நம்பினா தான் நம்மளுடைய வேல்யூவேஷனுக்குள்ளே போக முடியும். இல்லை அஞ்சு பர்சன்டேஜ்னு கூட வச்சு பார்க்கலாம். இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போனால் அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக பார்க்கலாம். ஒஸ்ட் கேஸ் சினாரியோ ஒரு நூற்றம்பது கோடி பண்ணுவாங்க அப்படின்னு அசியூம் பண்ணோம்னா இது வந்துட்டு இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட் கேஸ் அசம்ஷனாக தான் அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுக்கு திரும்பினாங்கன்னா ரொம்ப நல்லது, அது வந்து பெஸ்ட் கேஸ். பட் பத்து விழுக்காடுங்கிறது ஆவரேஜாக இருக்கும் போதாவது வருதா அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது கோடி அப்படிங்கிறத இங்கே இன்புட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்துட்டு பெரிய வருமானம் வந்துட்டு இது மூலமாக வேல்யூக்கு ரீச் ஆகலை. அதற்கான காரணம் அதிகமான அளவில் பாரோயிங்ஸ் இருக்கிறது தான். அதை தூக்கினோம்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய், அதுவும் கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை. அதே போல் பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு இந்த அதனுடைய லாஸ்னால க்ரோத் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்துட்டு க்ரோத்னு இருக்குது, பட் அது வந்து ப்ராஃபிட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ நம்ம worst case scenario five percentage தான் ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கடைசி நிதியாண்டில் வந்து நூற்றம்பது கோடி லாஸ்னால இப்படி காமிக்குது. நம்ம அங்கே எடுத்துக்கிட்ட மாதிரி நூற்றி ஐம்பது கோடி லாபம் வரும்னு எடுத்துக்கிட்டால் கூட நூற்றி பதினாறு ரூபாய் தான் மதிப்பு. இதில் வளர்ச்சியும் இல்லை, வேல்யூவும் இப்போதைக்கு இல்லை. இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்துட்டு அதனுடைய ப்ராஃபிட்டுக்கு திரும்பும் பொழுது தான், ஒழுங்கான மார்ஜினுக்கு திரும்பும்போது தான் நம்ம சரியான முறையில் வேல்யூவேஷன் பண்ண முடியும். இப்போ இருக்கிறது ரொம்ப சைக்கிளுக்காக இதை வந்துட்டு நம்ம தொடர்றதுங்கிறது மிக மிக ஆபத்தான ஒன்று. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்குறதா இருந்தால் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலிகள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.